தேவநாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் வேதத்திலிருந்து சில வினாக்களும் அதற்கான விடைகளையும் பார்க்கலாம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று இயேசு யாரிடம் சொன்னார்? ஏ மார்த்தாள், பி மரியாள், சி எலிசபெத், டி லாசரு. சரியான விடை ஏ மார்த்தாள். இந்த விடைக்கான ஆதார வசனம் யோவான் 11ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். உன் சிநேகம் ஆச்சரியமாயும் ஸ்திரீகளின் சிநேகத்தை பார்க்கிலும் அதிகமாயிருந்தது என்று தாவீது யாரை குறித்து சொன்னான்? ஏ யோபு, பி யோசுவா, சி யோனத்தான், டி யோவான். சரியான விடை சி யோனத்தான். இந்த விடைக்கான ஆதார வசனம் 2 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். என் சகோதரனாகிய யோனத்தானே, உனக்காக நான் வியாகுலப்படுகிறேன். நீ எனக்கு வெகு இன்பமாயிருந்தாய். உன் சிநேகம் ஆச்சரியமாயிருந்தது. ஸ்திரீகளின் சிநேகத்தை பார்க்கிலும் அதிகமாயிருந்தது. ரூத்தின் மாமியார் யார்? ஏ நகோமி, பி ராகாப், சி நகோமி மற்றும் ராகாப், டி மில்காள். சரியான விடை சி நகோமி மற்றும் ராகாப். இந்த விடைக்கான ஆதார வசனம் ரூத் 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் மற்றும் மத்தேயு 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். இப்படி நகோமி மோவாபிய ஸ்திரீயான தன் மருமகள் ரூத்தோடும் கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வந்தாள். வார்கோதுமை அறுப்பின் துவக்கத்தில் அவர்கள் பெத்லகேமுக்கு வந்தார்கள். சல்மோன் போவாஸை ராகாபிடத்தில் பெற்றான். போவாஸ் ஓபேதை ரூத்தினிடத்தில் பெற்றான். இந்த வசனங்களின்படி ரூத்தின் மாமியார் நகோமியாகவும் அவர் புருஷன் மரணமடைந்த பிறகு ராகாபின் குமாரன் போவாஸை ரூத் மணந்ததால் ராகாப் அவர் இரண்டாம் மாமியாராகவும் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகார் ஆபிராமுக்கு பெற்ற குமாரனின் பெயர் என்ன? A Samuel, B Ishmael, C Immanuel, D Joel.
சரியான விடை பி இஸ்மவேல். இந்த விடைக்கான ஆதார வசனம் ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஆகார் ஆபிராமுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். ஆபிராம் ஆகார் பெற்ற தன் குமாரனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிட்டான். நோவா எந்த மரத்தினால் பேழையை உண்டு பண்ணினான்? ஏ அத்தி மரத்தினால், பி தேவதாரு மரத்தினால், சி கொப்பேர் மரத்தினால், டி ஒலிவ மரத்தினால். சரியான விடை சி கொப்பேர் மரத்தினால். இந்த விடைக்கான ஆதார வசனம் ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு, அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் புறமுமாக கீழ் பூசு. உத்தமனும் சன்மார்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாயிருந்தவன் யார்? ஏ யோசேப்பு, பி யாக்கோபு, சி ஆபிரகாம், டி யோபு. சரியான விடை டி யோபு. இந்த விடைக்கான ஆதார வசனம் யோபு 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஊத்ஸ் தேசத்திலே யோபு என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமாயிருந்தான். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்னும் தேவ வார்த்தை வேதத்தில் எந்த புத்தகத்தில் உள்ளது? ஏ ஆதியாகமம், பி யாத்திராகமம், சி எண்ணாகமம், டி உபாகமம். சரியான விடை பி யாத்திராகமம். இந்த விடைக்கான ஆதார வசனம் யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செவையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ண வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். நம் வாலிப பிராயத்தில் யாரை நாம் நினைக்க வேண்டும்? ஏ சிருஷ்டிகரை, பி கர்த்தரை, சி தேவனை, டி ஆண்டவரை.
சரியான விடை ஏ சிருஷ்டிகரை. இந்த விடைக்கான ஆதார வசனம் பிரசங்கி 12ஆம் அதிகாரம் முதல் வசனம். நீ உன் வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை, தீங்கு நாட்கள் வராததற்கு முன்னும் எனக்கு பிரியமானவைகள் அல்ல என்று நீ சொல்லும் வருஷங்கள் சேராததற்கு முன்னும். பேசாதிருந்தால் மூடனும் எவ்வாறு எண்ணப்படுவான்? ஏ அறிவாளி என்று எண்ணப்படுவான். பி பேரறிவாளன் என்று எண்ணப்படுவான். சி ஞானவான் என்று எண்ணப்படுவான். டி புத்திசாலி என்று எண்ணப்படுவான். சரியான விடை சி ஞானவான் என்று எண்ணப்படுவான். இந்த விடைக்கான ஆதார வசனம் நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவான், தன் உதடுகளை மூடுகிறவன் புத்திமான் என்று எண்ணப்படுவான். பிரம்பை கையாடாதவன் தன் மகனை என்ன செய்கிறான்? ஏ பகைக்கிறான். பி தண்டிக்கிறான். சி காப்பாற்றுகிறான். டி ஆசீர்வதிக்கிறான். சரியான விடை ஏ பகைக்கிறான். இந்த விடைக்கான ஆதார வசனம் நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான், அவன் மேல் அன்பாயிருக்கிறவனோ அவன் ஏற்கனவே தண்டிக்கிறான். யோபுவுக்கு எத்தனை குமாரர் மற்றும் எத்தனை குமாரத்திகள்? ஏ 3 குமாரர் 7 குமாரத்திகள். பி 7 குமாரர் 3 குமாரத்திகள். சி 10 குமாரர் 10 குமாரத்திகள். டி 5 குமாரர் 5 குமாரத்திகள். சரியான விடை பி 7 குமாரர் 3 குமாரத்திகள். இந்த விடைக்கான ஆதார வசனம் யோபு 42ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். 7 குமாரரும் 3 குமாரத்திகளும் அவனுக்கு பிறந்தார்கள். வேலைக்காரனின் கண்களை திறந்தருளும் என கர்த்தரை நோக்கி வேண்டியது யார்? A Samuel, B Haggai, C எலியா, டி எலிசா. சரியான விடை டி எலிசா. இந்த விடைக்கான ஆதார வசனம் 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். இதோ, எலிசாவை சுற்றிலும் அக்னிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான்.